பழைய தமிழ் எட்டாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இருக்கிற பொருள் தருக பார்க்கலாம். சுடர் ஒளி ஆனந்தம் மகிழ்ச்சி. சுடர் ஒளி ஆனந்தம் மகிழ்ச்சி. பராபரம் மேலான பொருள் இறைவன். பராபரம் மேலான பொருள் இறைவன். வினை செயல் வினை செயல். காப்பு காவல் காப்பு காவல். நீரவர் அடி அறிவுடையவர் நீரவர் அறிவுடையவர். கேண்மை நட்பு கேண்மை நட்பு. பேதையார் அறிவிலார் பேதையார் அறிவிலார். நவில்தோறும் கற்க கற்க நவில்தோறும் கற்க கற்க. நயம் இன்பம் நயம் இன்பம். நகுதல் சிரித்தல் நகுதல் சிரித்தல். இடித்தல் கடிந்துரைத்தல் இடித்தல் கடி கடிந்துரைத்தல். கிழமை உரிமை கிழமை உரிமை. முகநக முகம் மலர முகநக முகம் மலர. அகம் உள்ளம் அகம் உள்ளம். ஆறு நல்வழி ஆறு நல்வழி. உய்த்து செலுத்தி உய்த்து செலுத்தி. அல்லல் துன்பம் அல்லல் துன்பம். உடுக்கை ஆடை உடுக்கை ஆடை. இன்பம் சாரி இடுக்கண் துன்பம் இடுக்கண் துன்பம். களைவது நீக்குவது களைவது நீக்குவது. கோட்பின்றி வேறுபாடு இல்லாமல் கோட்பின்றி வேறுபாடு இல்லாமல். ஊன்றும் தாங்கும் ஊன்றும் தாங்கும். புனைதல் புகழ்தல் புனைதல் புகழ்தல். குழவி குழந்தை குழவி குழந்தை. பிணி நோய். மயரி மயக்கம் மயரி மயக்கம். கழறும் பேசும் கழறும் பேசும். சல சலவர் வஞ்சகர் சலவர் வஞ்சகர். மன்னுயிர் நிலைபெற்ற உயிர் மன்னுயிர் நிலைபெற்ற உயிர். குவை குவியல் மாறன் மன்மதன் குவை குவியல் மாறன் மன்மதன். ஆழி கடல் வடிஅம்பு வடிக்கப்பட்ட அம் அம்பு. ஆழி கடல் வடிஅம்பு வடிக்கப்பட்ட அம்பு. விசும்பு வானம் விசும்பு வானம். செற்றான் வென்றான் செற்றான் வென்றான். அரவு பாம்பு அரவு பாம்பு. பிள்ளைக்குருகு நாரைக்குஞ்சு பிள்ளைக்குருகு நாரைக்குஞ்சு. வல்லை ஒருவகை நீர்க்கொடி வல்லை ஒருவகை நீர்க்கொடி. கடா எருமை கடா எருமை. வௌவி கவ்வி வௌவி கவ்வி. சங்கின் பிள்ளை சங்கு குஞ்சுகள் சங்கின் பிள்ளை சங்கு குஞ்சுகள். கொடி பவளக்கொடி கொடி பவளக்கொடி. கோடு கொம்பு கோடு கொம்பு. கம்பி கழி உப்பளங்கழி கழி உப்பளங்கழி. திரை அலை திரை அலை. மேதி எருமை மேதி எருமை. கள் தேன் கள் தேன். புல் அன்னம் புல் அன்னம். சேடி தோழி சேடி தோழி. ஈரிருவர் நால்வர் ஈரிருவர் நால்வர். ஊசலாடுற்றாள் மனம் தடுமாறினாள் ஊசடா ஊசலாடுற்றாள் மனம் தடுமாறினாள். செம்மைசேர் புகழ்மிகு செம்மைசேர் புகழ்மிகு. கடிமாலை மணமாலை கடிமாலை மணமாலை கடிமாலை மணமாலை. சூழ்விதி நல்வினை சூழ்விதி நல்வினை. தார் மாலை காசினி நிலம் காசினி நிலம். நன்னுதல் நல்ல நெற்றி வெல்கி நாணி வெல்கி நாணி. களிகூர மகிழ்ச்சி பொங்க களிகூர மகிழ்ச்சி பொங்க களிகூர மகிழ்ச்சி பொங்க. வயவேந்து வலிமைமிகு அரசன் நலன் வயவேந்து வலிமைமிகு அரசன் நலன். ஒண்தாரை ஒளிமிக்க மலர்மாலை ஒண்தாரை ஒளிமிக்க மலர்மாலை. மள்ளர் வளம் மள்ளர் வளம். மடநாகு இளையபசு மடநாகு இளையபசு. மழவிடை மழவிடை இளங்காளை மழவிடை இளங்காளை. செம்மாந்து பெருமிதத்துடன் செம்மாந்து பெருமிதத்துடன். மருகு அரசவீதி மருகு அரசவீதி. மது தேன் மது தேன். தியங்கி மயங்கி தியங்கி மயங்கி. சம்பு நாவல் சம்பு நாவல். மதியம் நிலவு மதியம் நிலவு. புகன்றாள் மயங்கிக் கூறினாள் புகன்றாள் மயங்கிக் கூறினாள் புகன்றாள் மயங்கிக் கூறினாள் புகன்றாள் மயங்கிக் கூறினாள். வாய்மை உண்மை வாய்மை உண்மை. களையும் நீக்கும் களையும் நீக்கும் களையும் நீக்கும். வண்மை வள்ளல் தன்மை வண்மை வள்ளல் தன்மை வண்மை வள்ளல் தன்மை. துலங்குதல் விளங்குதல் துலங்குதல் விளங்குதல் துலங்குதல் விளங்குதல். சேய்மை தொலைவு சேய்மை தொலைவு. தவம் பெரும்பேறு தவம் பெரும்பேறு. கதிரவன் சூரியன் கதிரவன் சூரியன். தாள்மலர் பாதமலர் தாள்மலர் பாதமலர். கருணை இரக்கம் கலாபம் தோகை கருணை இரக்கம் கலாபம் தோகை. விவேகன் ஞானி விவேகன் ஞானி. கோல அழகிய கோல அழகிய. இசைந்த பொருத்தமான இசைந்த பொருத்தமான. வாவி பொய்கை வாவி பொய்கை. மாதே பெண்ணே மாதே பெண்ணே. சோலை பொழில் சோலை பொழில். குவடு மலை குவடு மலை. பொன்னி காவிரி பொன்னி காவிரி. கோது குற்றம் கோது குற்றம். அரவம் பாம்பு அரவம் பாம்பு. களிறு ஆண்யானை களிறு ஆண்யானை. நகை புன்னகை நகை புன்னகை. முகை மொட்டு முகை மொட்டு. மேனி உடல் மேனி உடல். வழக்கு நன்னெறி வழக்கு நன்னெறி. ஆன்ற வழக்கு நன்னெறி. ஆன்ற உயர்ந்த ஆன்ற உயர்ந்த. நயன் நேர்மை நயன் நேர்மை. நன்றி உதவி நன்றி உதவி. நகையுள்ளும் விளையாட்டாகவும் நகையுள்ளும் விளையாட்டாகவும். பாடறிவார் நெறியுடையார் பாடறிவார் நெறியுடையார். மாய்வது அழிவது. அரம் வாளைக் கூர்மையாக்கும் கருவி அரம் வாளைக் கூர்மையாக்கும் கருவி. நண்பு நட்பு நண்பு நட்பு. நயமில தீங்கு இனிமையற்ற நயமில தீங்கு இனிமையற்ற. கடை பழுது கடை பழுது. நகல் வல்லவர் சிரித்து மகிழ்பவர் நகல் வல்லவர் சிரித்து மகிழ்பவர். ஞாயிறு மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம் மாயிரு ஞாலம் மிகப்பெரிய உலகம். திரிந்தற்று திரிவது போன்றது திரிந்தற்று திரிவது போன்றது. மாண்புக்கு மாட்சி பெருமை மாண்புக்கு மாட்சி பெருமை. கலம் பாத்திரம் கலம் பாத்திரம். பசியாறாது பசித்துயர் நீங்காது பசியறாது பசித்துயர் நீங்காது. அயர்ந்த களைப்புற்ற அயர்ந்த களைப்புற்ற. நீடிய தீராத நீடிய தீராத. இரந்தும் வேண்டிக்கொண்டு இரந்தும் வேண்டிக்கொண்டு. களபம் சந்தனம் களபம் சந்தனம். புயம் தோல் புயம் தோல். துழாய் துளசி துழாய் துளசி. பகழி அன்பு பகழி அன்பு.
அலங்கல் மாலை அலங்கல் மாலை. நாமம் பெயர். மாசு குற்றம் மாசு குற்றம். கைம்மாறு பயன் கைம்மாறு பயன். மாள நீங்க மாசற்ற குற்றமற்ற மாள நீங்க மாசற்ற குற்றமற்ற. தேட்டை திரட்டிய செல்வம் தேட்டை திரட்டிய செல்வம். மீட்சி மேன்மை மீட்சி மேன்மை. தாது மகரந்தம் தாது மகரந்தம். போது மலர் போது மலர். பொய்கை குளம் பொய்கை குளம். பூகம் கமுகம் பூகம் கமுகம்னா பாக்கு மரம், பூகம்னாலும் பாக்கு மரம், பூகம் கமுகம். வனம் காடு வனம் காடு. திரள் வலிமை திரள் வலிமை திரள் வலிமை. மறவர் வீரர். மதி அறிவு. அமுதகிரணம் குளிர்ச்சியான ஒளி அமுதகிரணம் குளிர்ச்சியான ஒளி. கதிரவன் உதயம் கதிரவன் உதயம். மதுரம் இனிமை மதுரம் இனிமை. நறவம் தேன் நறவம் தேன். கழுவிய துலக்கர் குற்றமற்றவர் கழுவிய துலக்கர் குற்றமற்றவர் கழுவிய துலக்கர் குற்றமற்றவர். சலதி கடல் சலதி கடல். அலகு இல் அளவில்லாத அலகு இல் அளவில்லாத. புவனம் உலகம் புவனம் உலகம். மதலை குழந்தை மதலை குழந்தை. பருதிபுரி கதிரவன் வழிபட்ட இடம் பருதிபுரி கதிரவன் வழியிட்ட வழிபட்ட இடம். வைத்தீஸ்வரன் கோயில். நெகிழ வளைந்து கொடுக்கக்கூடிய நெகிழ வளைந்து கொடுக்கக்கூடிய. பருதி கதிரவன் அமர் போர். கலாபம் தோகை கலபம் சந்தனம். மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓல்டு புக்கில், எயித்து ஓல்டு புக்கில் நூற்றி நாற்பத்தொம்போது சொற்பொருள் இருக்குது.